بك أستجير، بك أستجير، ومن يجير سوى.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. ما بعد. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி அவனுடைய அருளால் அவனது நாட்டத்தால் அல்லாஹ் நம்மை இன்று ஒன்று சேர்த்தானோ அதுபோல் நாளை மறுமையில் நம் பெற்றோர், நம் ஈன்றோர், சான்றோர் அனைவருமோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நம் ஈமானிற்கு, நம்முடைய சகோதரத்துவத்திற்கு, நம்முடைய நன்மைகளுக்கு தீங்கி விளைவிக்கக்கூடிய ஒரு நோய் பரவி வருகிறது. அது இன்றில்ல, எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு நோய். அது என்ன? பிறரை பற்றி புறம் பேசுவது, பிறருடைய தீமைகளை பார்த்து அவர்களை எடை போடுவது, ஆனால் நம்முடைய நிலைகளை மறந்து விடுவது. நம்முடைய தலைப்பும் அதுதான். பிறரை கேள்வி கேட்பதற்கு முன்பதாக நாம் நம்மை கேள்வி கேட்டுக்கொள்வோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயம் என்று பெற்றதற்கான பெயர் எதற்கு தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாசி தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். நீங்கள் சிறந்த சமுதாயம் என்று பெற்றதற்கான பெயர் காரணம் எதற்கு தெரியுமா? நீங்கள் நன்மையை ஏவுகிறீர்கள், தீமையை தடுக்கிறீர்கள். இதற்காகத்தான். கண்ணியத்திற்குரியவர்களே, இது முக்கியமான கடமை, நம் சமூகத்திற்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான கடமை இது. இது ஒரு கடமை என்றால் இன்னொரு கடமையும் இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அலைக்கும் அன்ஃபுஸகும். ஈமான் கொண்டவர்களே, உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எப்படி பிறரை நன்மை ஏவி தீமையை தடுப்பது உங்களுக்கு கட்டாயமோ, அதுபோல் அதற்கு மேற்படியாக ஒரு விஷயம் இருக்கிறது. உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய நஃப்ஸை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எச்சரிக்கை செய்கின்றான். இந்த வசனத்தை அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிம்பரில் ஏறி குதுபா செய்து கொண்டிருக்கும் பொழுது இன்னும் ஒரு விஷயத்தை சேர்த்து சொன்னார்கள், நாம் இவ்வாறு தவறாக விளங்கிவிடக் கூடாது என்பதற்காக. அப்ப நம்முடைய நஃப்ஸை மட்டும் பாதுகாத்துக்கணும்னு சொன்னா மக்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய பணி இல்லையா அப்படின்னு கேட்டா, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை நமக்கு நினைவூட்டினார்கள். இன்னன் நாஸ இதா ரஅவு ஸாலிமு ஃபலம் யஅخுது அலா யதிஹி, மனிதர்கள் ஒருவர் பாவம் செய்வதை பார்த்து அதை தடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய வேதனை அவர்கள் அனைவருக்கும் உண்டு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைவூட்டினார்கள். அப்போ இங்க ரெண்டு விஷயத்தையும் நாம் விளங்கிக்கணும். மக்களுக்கு நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியதும் எம்முடைய கடமைதான், அதுபோல் எம்மை பாதுகாத்துக் கொள்வதும் எம்முடைய கடமைதான் என்பதாக. ஏதோ பிறருக்கு உபதேசம் செய்துவிட்டு நம்மை மறந்து விடுவதல்ல மார்க்கம், அதுவல்ல நம்முடைய கட்டளைகள். அல்லாஹ் எமக்கு அப்படி சொல்லித் தரவில்லை. நீங்கள் எவ்வாறு மக்களுக்கு நன்மை ஏவுகிறீர்களோ உங்களுடைய நப்சிற்கு நீங்கள் நன்மை ஏவிக் கொள்ளுங்கள். எவ்வாறு மக்களுக்கு தீமையை விட்டு தடுக்க சொல்கிறீர்களோ அதுபோல் உங்களுடைய நப்சுக்கு சொல்லுங்கள், அதை செய்யாதே என்பதாக. நாம் நம்மை மறந்து விட்டோம் கண்ணியத்திற்குரியவர்களே. மேலும் அல்லாஹ் சொல்கின்றான், வலா தல்மிசு அன்ஃபுஸகும், நீங்கள் உங்களில் ஒருவருக்கு ஒருவரை நீங்கள் பழித்துக் கொள்ளாதீர்கள். கண்ணியத்திற்குரியவர்கள், இன்று ஒரு காரணத்தை தேடுகிறோம் பிறரை பழிப்பதற்காக. அவர் அதுல சரியில்லை அதனால் நான் பழிச்சேன், அவர் கொள்கையில சரியில்லை அதனால் அவரை பழிச்சேன், அவர் செய்யற எல்லா விஷயமும் ஹராம் அதனால் அவரை பழிச்சேன் என்று ஒரு நியாயத்தை தேடுகிறோம். அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் ஒருவருக்கு ஒருவர் பழித்துக் கொள்ளாதீர்கள். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், சந்தேகமான எண்ணங்களில் நீங்கள் என்ன செய்யாதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், சந்தேகிக்கக்கூடிய எண்ணங்களில் நீங்கள் அதிகமாக தவிர்த்து கொள்ளுங்கள். ஏன் தெரியுமா? இன்ன பஅத தன்னி இஸ்முன், அந்த எண்ணங்கள்ல வர பல விஷயங்கள் பாவமாக இருக்கிறது, அதனால நீங்க தவிர்த்துக்கோங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேலும் சொல்கின்றான், வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆய்வு செய்யாதீர்கள். பிறருடைய விஷயத்தை பற்றி, பிறருடைய குறையை பற்றி, பிறருடைய வாழ்க்கையை பற்றி நீங்கள் துருவி துருவி ஆய்வு செய்யாதீர்கள் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். மேலும் சொல்கின்றான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, நீங்கள் ஒருவரை நீங்கள் சிலருக்கு சிலரை புறம் பேசிவிட்டு அலையாதீர்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். புறம் பேசுதல் என்றால் என்ன? புறம் என்றால் என்ன? பிறர் செய்யக்கூடிய விஷயத்தை அவர் இல்லாமல் இருக்கும் பொழுது சொல்வதுதான் புறம். அவர் செஞ்சிருப்பார் அந்த விஷயத்தை, ஆனா அந்த சபையில அவர் இருக்க மாட்டாரு இல்லையா? செஞ்ச விஷயத்தை தானே சொல்லி காட்டுறோம், இல்ல இல்லாத விஷயத்தை சொல்லி காட்டலையே அப்படின்னு சஹாபாக்கள் ஒரு முறை கேட்கும் பொழுது, செய்வதை சொல்லி காட்டுவதற்கு பேர் தான் புறம். அவர் செய்யாததை சொல்லி காட்டினோம் என்றால் அது என்னது? அது அவதூறு.
இன்று மக்களுக்கு பரவலாக இருக்கக்கூடிய நோய் இது. சபைகள் கூட்டப்பட்டால் புறம் பேசாமல் இருக்க முடியாது. சபைகள் கூடப்பட்டால் பிறருடைய மானத்தை பற்றி பேசாமல் இருக்க முடியவில்லை. அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். கடைகளில், தெருக்களில், ஏன் பள்ளிகளில் கூட அல்லாஹ் பாதுகாத்தார்களே தவிர பிறரை பற்றி புறம் பேசிக் கொண்டிருக்கிறோம். பெண்களை பற்றி சொல்லவே வேணாம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சொல்கின்றான், சிலர் சிலரை பற்றி நீங்கள் புறம் பேசி தெரியாதீர்கள் என்று அல்லாஹ் எச்சரித்து விட்டு அதற்கு ஒரு உதாரணத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். அது எப்படி, எதற்கு சமமானது தெரியுமா? இறந்து போன உங்களுடைய நண்பருடைய மாமிசத்தை உண்பது போல். ஐயுஹிப்புஹும், அல்லாஹ் கேட்கிறான், ஐயுஹிப்பு அஹதுக்கும், நீங்கள் அதை விரும்புகிறீர்களா? ஃபகரிஹ்துமூஹா, நீங்கள் அதை வெறுப்பீங்க தானே? அந்த மாமிசத்தை சாப்பிடுவதற்கு எப்படி வெறுப்பீர்களோ அது போல்தான் இந்த செயல். அல்லாஹ் சொல்கின்றான், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, பிறரை பற்றி பேசுவதனால், பிறருடைய மானத்தை பற்றி பேசுவதனால் நமக்கு ஒரு விஷயமும் நன்மையாக வராது. பிறருடைய கண்ணியத்தை பற்றி பேசுவதனால் நாம் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டோம், பாவத்தை தவிர. நம் முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? இன்று நாம் பிறரை ஒப்பிடுகிறோம். நான் ஹஜ்ஜு செய்திருக்கேன், அவரு காசு இருந்துகிட்டே ஹஜ்ஜு செய்யல. நான் 5 வேளை தொழுவுறேன், அவருக்கு எல்லா வசதிகளும் இருந்து அவர் தொழ மாட்டாரு. அவர்கிட்ட சொல்றது இல்ல, அவரை பத்தி வேற யார்கிட்ட சொல்லிருக்கோம். அவரு உடல் ஆரோக்கியம் இருந்து நோன்பு வைக்க மாட்டாரு, ஜக்காத் கொடுக்க மாட்டாரு என்று பல விஷயங்கள் உதாரணமாக சொல்கின்றோம். இன்று அமல்களை வைத்து புறம் பேசிக் கொண்டிருக்கிறோம். நாம் இப்படி இருக்கோமா? ஆனா சஹாபாக்களும் தாபிஈன்களும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் தெரியுமா? கண்ணியத்திற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சபையில் சொல்கிறார்கள், உங்களுடைய அமலை வைத்து நீங்கள் ஒருபோதும் சுவர்க்கம் நுழைந்து விட முடியாது என்பதாக சொல்லும் பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களுமா என்று கேட்டுவிட்டார்கள். என்ன கேட்டாங்க? அமலை வச்சு நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் நீங்களுமா என்று கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸலவாத் சொல்லுங்க, கடமை நம் மீது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம், நானும் தான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னை சூழவில்லை என்றால் என்று சொன்னார்கள். யோசித்து பாருங்கள், நம்முடைய அமலை வைத்து நாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறோம்? இப்பொழுது மவுத் வந்தா கூட எனக்கு சொர்க்கம் கிடைக்கும் நினைச்சிட்டு இருக்கோமா? கண்ணியத்திற்குரியவர்களே, சஹாபாக்கள் எப்படி நினைத்திருக்கிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை இரவு முழுவதும் நின்று வணங்குகிறார்கள். முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட ஒரு நபியாச்சே, நீங்க ஏன் இவ்வளவு சிரமத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது, அஃபலா அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்விற்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்டது யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த நபிக்கு கொடுத்த கண்ணியத்தை அல்லாஹ் எந்த நபிக்கும் கொடுத்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் அல்லாஹ்விற்கு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா என்று கேட்கிறார்கள். இந்த அமலை யோசித்து பாருங்கள், நம்முடைய அமலையும் யோசித்து பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாற்றில் ஒரு முறையாவது புறம் பேசியிருப்பார்களா? பிறருடைய மானத்தை பற்றி பிறரிடம் பேசியிருக்கிறார்களா? யோசித்து பாருங்கள். ஒரு முறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு விஷயம் வருகிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு ஆயத்திற்கு விளக்கம் தருகிறார்கள். அந்த விளக்கம் என்னவென்றால், அந்த ஆயத்திலே அல்லாஹ் குர்ஆனில் மூன்று கூட்டத்தாரை பற்றி பேசுகின்றான். எத்தனை கூட்டத்தாரை பற்றி? மூன்று கூட்டத்தாரை பற்றி பேசுகின்றான். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவியார் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா விளக்கம் தராங்க அந்த மூன்று கூட்டத்தாரை பற்றி சஹாபாக்கள் இடத்துல. முதலாவது கூட்டம் யார்? சாபிக்கும் பில் ஹைராத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஈமானை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாதிகள் என்று சொன்னார்கள் அல்லவா, அப்படிப்பட்ட முன் சென்றவர்கள். சாபிக்கும் பில் ஹைராத், நன்மையில் முந்தியவர்கள். இரண்டாவது அவர்களை பின்தொடர்ந்த முக்தசித், நடுநிலையாளர்கள். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மனைவியார் உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், அந்த மூன்றாம் அவர் யார் தெரியுமா? யாரா இருந்திருப்பாங்க? முதல்ல சொல்லிட்டாங்க சாபிக்கும் பில் ஹைராத், நன்மையில் முந்தியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இரண்டாவது அல் முக்தசித், நடுநிலையாளர்கள், அவர்களை பின்தொடர்ந்தவர்கள் என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப மூன்றாவதா யாரா இருக்க முடியும்? அவர்களை விட தாழ்வாக இருக்கக்கூடியவர்களா இருக்க முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், மூன்றாம் அவர் யார் தெரியுமா? லாலிமுன் லி நஃப்ஸிஹி, தங்களுக்கு தாங்களே தீங்குழைத்துக் கொண்ட கூட்டம் என்று சொல்லிவிட்டு, இது வல்ல விஷயம் என்று சொல்லிவிட்டு, யார் தெரியுமா அவர்கள்? நானும் நீங்களும் தான் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தங்களை சொன்னார்கள், அந்த தனக்கு தானே தீங்கிழைத்துக் கொள்ளக்கூடிய கூட்டம் யார் தெரியுமா? நானும் நீங்களும் தான் என்று சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா யார்? உம்மஹாத்துல் முஃமினீன். அவர்கள் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? சொன்னார்கள், லாலிமுன் நஃப்ஸிஹி என்றால் நானும் நீங்களும் தான் என்று. அவர்கள் எப்படி பார்த்தார்கள் தன்னுடைய ஈமானை என்பதை யோசித்து பாருங்கள். நாம் நம்முடைய ஈமானை எவ்வாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை யோசித்து பாருங்கள். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அமலை வைத்தெல்லாம் சொர்க்கத்திற்கு சென்று விட முடியாது. அதற்காக அமலே செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அதற்கு வேறு காரணங்கள் இருக்கு, அது வேறு புரிதல். எந்த அமலை செய்தாலும் அல்லாஹ்வுடைய பொருத்தம் வேண்டும் என்று நினைத்தால் அவன்தான் முஃமின். அவ்வளவு அமல்கள் செய்த சஹாபாக்கள் சொன்னார்கள், தங்களுடைய நிலையை கண்டு பயந்தார்கள். மேலும் ஒரு விஷயம் சொல்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த விஷயம் நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் மறைமுகமான ஒரு பட்டியல் கொடுக்கப்படுகிறது ஒரு நபி தோழரிடம்.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம். அந்த பட்டியலில் யார் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னா முனாஃபிக்குகளுடைய பட்டியல் அது. யார் யாரெல்லாம் முனாஃபிக்கா இருக்காங்களோ அவங்க அந்த பட்டியலில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைமுகமாக கொடுத்த ஒரு பட்டியல் அது. இப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சி காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த நபரை அழைச்சு கேட்கிறாங்க, அந்த முனாஃபிக்குடைய பட்டியலில் என் பேர் இருக்கா என்றதை பாருங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு லிஸ்ட்டை பார்க்குறோம்ல, SIR என்று சொல்லக்கூடிய அந்த லிஸ்ட், அதுல எப்படியாவது நம்முடைய பேர் வந்துடணும்னு சொல்லி ஆவலோடு இருக்கும். அது வேறு நோக்கத்திற்காக. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள், பயந்து கேட்டார்கள், என் பேர் அதுல இருந்திருக்கா, அந்த முனாஃபிக்குடைய பட்டியலை பாருங்கன்னு சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பயந்தார்கள். எங்க நான் ஒரு முனாஃபிக்கா இருப்பனோ அப்படின்னு சொல்லி அந்த பட்டியலை நம்ம இடம் பெற்றிருக்க கூடாது என்பதற்காக. நம்முடைய நிலையை யோசித்து பாருங்கள். சஹாபாக்கள் பயந்தார்கள், நான் ஒரு முனாஃபிக்கா என்று. நாம் எவ்வாறு இருக்கிறோம்? 5 வேளை தொழுதுட்டா என்ன மாதிரி ஒரு முஃமின் யாருமே இல்லை என்பதாக. அல்லாஹ் அமல்களுக்கு கூலி தருவான், அது வேறு. ஆனால் நாம் பிறரை எப்படி பார்க்கிறோம்? அமல்களை வைத்து அவரை எடை போடுகிறோம். ஒருத்தர் ஃபஜரே தொழ வரதில்லை அப்படின்னு சொன்னா அவருக்கு எவ்வாறு அழைப்பு கொடுக்க வேண்டுமோ அவ்வாறு கொடுக்காமல் அவரை பற்றி புறம் பேசுகிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒருவருடைய குறை பேசப்பட்டு அவர் மன்னிக்காத வரை, அவருக்கு தீங்கிழைக்கப்பட்ட அந்த தீய செயல் அவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நீங்கள் என்ன விஷயம் செய்தாலும் சரி, ஹஜ் செய்திருக்கலாம், பல கோடி பேர்களுக்கு தர்மம் செய்திருக்கலாம், நீங்கள் கியாமுல்லை தொழுதிருக்கலாம், தஹஜ்ஜத்தை தொழக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் பிறருக்கு தீங்கு செய்து அந்த தீங்கை அந்த நபர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஹுகூகுல்லா, ஹுகூகுல் இபாதா. ஹுகூகுல்லா என்றால் அல்லாஹ்விற்கு அடியார்கள் செய்யக்கூடிய கடமை. ஹுகூகுல் இபாதா என்றால் இந்த அடியான் அடியார்களுக்கு மத்தியில் செய்ய வேண்டிய கடமை. ஹுகூகுல்லா அல்லாஹ்விற்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஏதோ ஒரு பிழை இருந்தால் அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான், நாடினால் தண்டிப்பான். ஆனால் ஹுகூகுல் இபாதா, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய தீங்குகளில் ஏதோ ஒரு தீங்கு செய்து விட்டோம், அவர் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மனதில் ஆழமாக பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு நிகழ்வு வருகிறது. ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு, நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு சஹாபி. ஒரு முறை ஹன்தலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெருவில் நாஃபக ஹன்தலா நாஃபக ஹன்தலா என்று ஓடி வருகிறார்கள். ஹன்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார், ஹன்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார் என்று வருகிறார்கள். இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள், என்ன ஆயிற்று? இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருக்கும்பொழுது ஒரு ஈமானும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டு போகும்போது ஒரு ஈமானும் எனக்கு வருது, அதனால நான் முனாஃபிக் ஆயிட்டேனோ என்று பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள். இதை கேட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அப்படின்னா நானும் பயப்படுகிறேன், எங்கு நான் ஒரு முனாஃபிக்காக இருப்பேனோ என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பயந்தார்கள். அபூபக்கர் சித்திக் யார்? அவருடைய வரலாறு என்ன?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு உற்ற தோழர், அப்படிப்பட்ட தோழர் சொன்னார்கள், அப்படிப்பட்ட உயர்ந்த சஹாபி சொன்னார், எங்கு நான் ஒரு முனாஃபிக்காக இருப்பேனோ என்று பயப்படுகிறேன் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, யோசித்து பாருங்கள், நம்முடைய சஹாபாக்கள் பெரியார்கள் எப்படி தங்களுடைய ஈமானை பார்த்து கொண்டார்கள். நாம் நம்முடைய ஈமானை வைத்து நம்முடைய அமல்களை வைத்து எப்படி பிறரை இடை போடுகின்றோம் என்பதை, பிறரை பற்றி பேசுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக அமைகிறது. அவர் கொள்கையில வேறுபாடா இருக்காரு, அதனால் அவரை பற்றி பேசுகிறோம். அவர் தொப்பி போட மாட்டாரு, அதனால் அவரை பற்றி பேசுகிறோம். அவர் தொப்பி போடுறாரு, அதனால் அவரை பற்றி பேசுகிறோம் என்று கொள்கையில் வேறுபாடு கொண்டு ஒரு சமூகம் பிரிகிறது என்றால், இப்படிப்பட்ட சமூகத்திற்காகவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போராடினார்கள்? கொள்கையை காரணமாக வைத்து மனமுறிதலுக்காகவா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் கடைசி தருவாயில், யா உம்மதி, என்னுடைய உம்மத்துடைய நிலை என்று சொன்னார்கள். நாளை மறுமையில் நமக்கு சிபாரிசு செய்பவர்கள் யாரும் இல்லை. மனிதர்கள் போவார்கள் ஒவ்வொரு நபிமார்களிடத்தில், எனக்காக சிபாரிசு செய்யுங்கள், எனக்காக சிபாரிசு செய்யுங்கள், கூட்டம் கூட்டமாக செல்வார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் போன்ற எல்லா நபிமார்களும் சொல்லிவிடுவார்கள், எங்களால் முடியாது, நஃப்சி நஃப்சி என்று தேடக்கூடிய அந்த நிலையில் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூட்டங்கள் அனைத்தும் வரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யக்கூடிய செயல் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் சஜிதாவில் விழுந்து விடுவார்கள். சஜிதாவில் விழுந்து விட்டு அல்லாஹ் நாளை மறுமையில் செய்யக்கூடிய பேசக்கூடிய முதல் வார்த்தையும் அதுதான். என்ன? அல்லாஹ் என்ன சொல்லுவான்? யா முஹம்மத் இர்ஃபா ரஅஸக், உங்களுடைய தலையை உயர்த்துங்கள், நீங்க எதை கேட்கிறீங்களோ உங்களுக்கு கொடுக்கப்படும், நீங்கள் யாருக்கு சிபாரிசு செய்கிறீர்களோ அவருடைய சிபாரிசு ஏற்றுக்கொள்ளப்படும் என்று அல்லாஹ் சொன்னவுடன் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், யா ரப் உம்மதி உம்மதி, என்னுடைய உம்மத்துடைய நிலை, என்னுடைய உம்மத்துடைய நிலை என்று சொல்லக்கூடிய நபிக்கு நாம் செய்து வைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன? அவர்களுக்கு வைத்திருக்கக்கூடிய பரிசு என்ன? கொள்கை என்ற விஷயத்தில் பிரிந்து மனமுறிதலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறோம். அவர் செய்வது தவறாகவே இருந்தாலும் கூட எப்படி அணுக வேண்டும்? அந்த தவறை தெரிந்தவர்களிடம் கேட்டு தெரிந்து எப்படி புரிய வைக்க வேண்டுமோ அப்படி தனிமையில் புரிய வையுங்கள், தவறில்லை. ஆனால் இவர் வழிகேடர் என்று சொல்வது எந்த வகையில் நியாயம்? கண்ணியத்திற்குரியவர்களே, ஐந்து வேளை தொழக்கூடிய அல்லாஹு அக்பர் என்று சஜிதா செய்யக்கூடிய ஒருவரை வழிகேடு என்று சொல்பவருக்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது? ஆனால் நம்மை பாருங்கள், மாற்றார்களோடு சந்தோஷமாக பேசுகிறோம், இறை மறுப்பாளர்களோடு இன்பமாக இருக்கிறோம், இருக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹு அக்பர் என்று சஜிதா செய்யக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய தீங்கினால் நீங்கள் பேச மாட்டேன் என்று மனமுறிதலுக்கு ஏற்படுகிறதே. இப்படிப்பட்ட சமுதாயத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யா ரப் உம்மதி உம்மதி என்று. பிறரை பற்றி எடை போடக்கூடிய தராசாக மாறிவிட்டோம். பிறருடைய எண்ணங்களை தீர்மானிக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டோம். என்றைக்காவது உட்கார்ந்து நான் இவ்வளவு தப்பு செஞ்சிருக்கேன் என்று தாழ்வு மனப்பான்மையோடு உட்கார்ந்துருக்கோமா? என்னைக்காவது ஒரு நாள் கண்ணியத்திற்குரியவர்களை யோசித்து பாருங்கள். அபூ முலைக்கா ரஹிமஹுல்லாஹ், நான் 30 சஹாபாக்களிடம் பாடம் படித்திருக்கிறேன். பெரிய பெரிய சஹாபாக்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா போன்ற சஹாபாக்களிடம் பாடம் படித்திருக்கிறேன். நான் பார்த்த எல்லா சஹாபாக்களும் நினைத்தார்கள், எங்க தாங்க முனாஃபிக்கா இருப்பேனோ என்று எண்ணிக்கொண்டார்கள். சஹாபாக்கள் என்றால் யார்? சும்மாவா? அல்லாஹ் குர்ஆனில் பட்டம் தருகிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன். அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அப்படிப்பட்ட சஹாபாக்கள் எண்ணினார்கள், எங்கு நான் முனாஃபிக்கா இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு அமல்களை வைத்தும் சிறிய சிறிய காரியங்களை வைத்தும் பிறரை புறம் பேசுவது என்பது முஸ்லிம் சமூகத்திற்கு மிகவும் பாரதூரமாக இருக்க வேண்டிய ஒரு செயல். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹசன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், யார் தான் முனாஃபிக் அப்படின்னு சொல்லி நினைப்பாருன்னு சொன்னா, ஒரு முக்மீன் தான் நான் ஒரு முனாஃபிக்கா இருப்பேன்னு நினைப்பேன்னு சொல்றாங்க. ஃபஜரை ஒருத்தர் தெரியாம விட்டுட்டாருன்னு சொன்னா ஒரு முக்மீன், அந்த முக்மீன் யோசிப்பான், எங்க நான் அல்லாஹ்விற்கு முனாஃபிக்கா ஆயிட்டேன்னு. வழக்கமாக விடக்கூடியவர், வழக்கமாக தொழுகையை தொழாதவர் யோசிக்க மாட்டார். அதை பற்றியான கவலையும் அவருக்கு இருக்காது. ஒரு முக்மீன் யோசிப்பான், நான் இந்த ஃபஜரை தொழவில்லையே, அல்லாஹ் என்னை தண்டிச்சிருவானா, இல்ல அல்லாஹ்வுக்கு நான் முனாஃபிக் என்ற பட்டியல வந்து விடுவேனா என்ற ஒரு பயம் யாருக்கு இருக்கும்? ஒரு முக்மீனுக்கு இருக்கும் என்பதாக ஹசன் ரஹிமஹுல்லாஹ் சொல்லி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சொல்ல வர வேண்டிய விஷயம் என்ன? மனிதர்களிடத்தில் பாவம் இருக்கத்தான் செய்யும். அதற்காக அவர்களிடம் பேசாமல் அவர்களை பற்றி பிறரிடம் பேசுவது என்பது அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் வழிகாட்டாத நிலை என்பதை யோசித்து பாருங்கள். இதிலிருந்து மீண்டு வர வேண்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஜுனுவுடைய காலத்தில் ஒரு சஹாபி தொழ வைக்கிறார்கள். தொழ வைத்து விட்டு அவர்கள் கூட நின்று தொழுத பின்னாடி இருந்த சஹாபாக்கள் எதுவும் கேட்காம அவர் பின்னாடி நின்று தொழுதுறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வருது. யா ரசூலுல்லாஹ், இந்தந்த விஷயங்கள் இவ்வாறு நடந்தது என்று முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, என்ன நிகழ்ந்தது என்பதாக. அந்த சஹாபி சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் குளிப்பதற்காக அந்த விறகுகளை அடுக்கி நெருப்பை பத்த வச்சுன்னு சொன்னா எதிரிகள் பார்த்து எம்மை தாக்கக்கூடிய காட்சி நிகழ்ந்து விடும் என்ற பயத்தினால் நான் குளிக்காமல் எனக்கு சுத்தம் செய்து நான் தொழ வைத்து விட்டேன் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரித்துக் கொண்டார்கள். கூட நின்ன சஹாபாக்கள் சொல்லவில்லை, நீங்கள் தீங்கு செஞ்சிட்டீங்க, நீங்க வழிகேடாயிட்டீங்க, யாரும் அப்படி சொல்லவில்லை. ஏன்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தது. சின்ன சின்ன விஷயங்கள்ல பல கருத்து வேறுபாடுகள் இருந்தது. யாரும் யாரையும் சொல்லிக்கலையே, நீங்கள் ஒரு வழிகேடர், இவருடைய பேச்சை யாரும் கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி யாரையும் சொல்லலையே. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லல. நாம் யார் சொல்வதற்கு? அந்த விஷயத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முற்றிலுமாக இருக்கிறான். இதிலிருந்து மீண்டு வாருங்கள். அல்லாஹ்வுடைய பயத்தை உள்ளத்தில் நாம் கொண்டு வர வேண்டும், தக்குவாவை கொண்டு வர வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லுகின்றான், ஃபஇன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் தக்வா உடையவர்களை நேசிக்கின்றான், அல்லாஹ்வை பயப்படுபவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான். தக்வா என்றால் என்ன? ஒரு முறை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள் இதை பற்றி. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரு முள்ளுள்ள பாதையில் நடந்திருக்கிறீர்களா? உபை சொன்னார், ஆம் நடந்திருக்கிறேன். எப்படி நடப்பீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது சொன்னார்கள், ஆடையை உயர்த்தி எங்கு முள்ளில்லையோ அங்கு என்னுடைய பாதத்தை வைத்து நடப்பேன். இதற்கு பதிலளிக்கும் வண்ணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஸாக தக்வா, இதுதான் தக்வா. அல்லாஹ் எதை செய்ய சொல்லியிருக்கானோ அதை செய்து, எதை செய்ய வேண்டாம் என்று தடுத்து இருங்கள் என்று சொன்னானோ அதை தடுத்திருப்பதுதான் தக்வா. இதற்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்யூஷனாக நாம் என்ன தெரியுமா பார்க்கிறோம் குர்ஆன்ல இருந்து? தௌபா செய்யுங்கள். இவ்வளவு காலம் வாழ்ந்து விட்டோம், தவறு நிகழ்ந்திருக்கலாம், அல்லாஹ்விடம் தௌபா செய்யுங்கள். அல்லாஹ் தௌபா செய்பவர்களை நேசிக்கின்றான். இன்னல்லாஹ் யுஹிப்புத் தவ்வாபீன். ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றுவிட்டால் எவ்வளவு சந்தோஷம் அடைகிறான் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஒரு பாலைவனம் இருக்கிறது. அந்த பாலைவனத்தில் ஒரு நபர் உணவும் அவருடைய வாகனமான ஒட்டகத்தையும் கொண்டு போகிறார். களைப்பாக சிறிது நேரம் உறங்குகிறார். எழுந்து பார்க்கிறார், அந்த ஒட்டகமும் இல்லை, உணவும் இல்லை. திரும்ப அலைகிறார் அந்த உணவிற்காக, ஒட்டகத்திற்காக. அலைந்த பிறகு திரும்பவும் உறங்குகிறார். எழுந்து பார்த்ததற்கு பிறகு அந்த உணவும் அந்த வாகனமும் இங்கு இருக்கிறது என்பதை சந்தோஷம் அடைந்து சொன்னார், யா அல்லாஹ், நீ என் அடியான், நான் உன் எஜமானன் என்று சொல்லிவிட்டார். ஆனா என்ன சொல்லியிருக்கணும்? யா அல்லாஹ், நீ என் எஜமானன், நான் உன் அடிமை என்று சொல்லியிருக்கணும். சந்தோஷத்தில் வார்த்தைகள் அப்படி வந்து விட்டது. அந்த நிலையில் அல்லாஹ் அடையக்கூடிய சந்தோஷம் மிகவும் அழகானது. அடியான் அல்லாஹ்விடம் திரும்பி வர வேண்டும் என்று இருக்கக்கூடிய எண்ணம் மிகவும் அழகானது. ஆகையால் யாருக்காவது தீங்கிழைத்திருந்தால், நாம் பிறருக்கு தீங்கிழைத்திருந்தாலோ அல்லது பிறர் நமக்கு தீங்கிழைத்திருந்தாலோ அல்லாஹ்வுக்காக அவரை மன்னியுங்கள், மன்னிப்பு கேளுங்கள். அல்லாஹ் இந்த அடியான் மன்னிக்காதவரை அல்லாஹ் நிச்சயமாக மன்னிக்க மாட்டான். மிகவும் பாரதூரமான செயல் இது. ஆகையால் அல்லாஹ்விடம் முழுமையாக தௌபா கேட்டு அல்லாஹ்விடம் மீள்வோம் இன்ஷா அல்லாஹ். ரப்புல் ஆலமீன் எதை சொன்னோமோ அதை இஹ்லாஸோடு ஏற்று நடக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தருவானாக.
ألف أنت للهداة وباء سيد.